வன்னியர்களுக்கான 10.50 விழுக்காடு இட ஒதுக்கீட்டை அமல்படுத்த தமிழக அரசை கண்டித்து ஓசூரில் பாமகவினர் தொடர் முழக்க போராட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் சார் ஆட்சியர் அலுவலகம் முன்பு வன்னியர்களுக்கான 10.5 விழுக்காடு இட ஒதுக்கீட்டை வழங்க உச்ச நீதிமன்றம் ஆணையிட்டு 1000 நாட்கள் ஆகியும் அதனை அமல்படுத்தாத தமிழக அரசை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சியின் தொடர் முழக்க போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் செயலாளர் கோவிந்தராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் குழந்தைகள், பெண்கள் என பாமக மற்றும் வன்னிய சமுதாயத்தை சேர்ந்த நூற்றுக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டு உச்சநீதிமன்றம் ஆணை பிறப்பித்தும் வன்னியர்களுக்கான இட ஒதுக்கீட்டை அமல்படுத்த மறுக்கும் தமிழ்நாடு அரசை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினார்கள். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ், உச்ச நீதிமன்ற உத்தரவின்படி வன்னியர்களுக்கான 10.50 விழுக்காடு இட ஒதுக்கீட்டை தமிழ்நாடு அரசு உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்றும் இதனை அமல்படுத்தும் வரை தொடர்ந்து போராட்டம் நடைபெறும் எனவும் தெரிவித்தார். மேலும் ஜாதி வாரியான கணக்கெடுப்பை தமிழக அரசு உடனே நடத்த வேண்டும் எனவும் அப்பொழுது வலியுறுத்தி பேசினார்.